சற்று முன் திமுகவில் இணைந்த KP munusami Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுக கட்சியிலிருந்து முக்கிய பிரமுகர்கள் திமுகவில் இணைவது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் சமீபத்தில் அதிமுகவின் முக்கிய இஸ்லாமிய முகங்களில் ஒருவரான அன்வர் ராஜா திமுகவில் சேர்ந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. முன்னாள் எம்பியும் அதிமுக அமைப்பு செயலாளருமான அன்வர் ராஜாவின் இந்த அரசியல் நகர்வு அந்த கட்சியினரிடையே பல்வேறு கேள்விகளை எழுப்பியது. இந்த நிலையில்தான் இன்னொரு முக்கிய புள்ளி விரைவில் அதிமுக கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைய வாய்ப்புள்ளதாக சொல்லப்பட்டு வந்தது. மேலும் அன்வர் ராஜாவுக்கு நீண்ட அரசியல் அனுபவம் உள்ளது. 2001ஆம் ஆண்டு ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து அதிமுக சார்பில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழக அரசின் தொழிலாளர் நலத்துறை அமைச்சராகவும் அவர் பணியாற்றியுள்ளார். 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற 16வது மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் வெற்றி பெற்றார். எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவின் அடிப்படை உறுப்பினராக இவர் செயல்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அன்வர் ராஜாவின் இணைப்பை தொடர்ந்து அதிமுகவில் உள்ள மற்றொரு முக்கிய புள்ளியும் விரைவில் திமுகவில் இணைய வாய்ப்புள்ளதாக திமுக வட்டாரங்களே தெரிவித்து வந்தார்கள். மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக அரசியல் தலைவர்கள் கட்சிகளை மாற்றுவது பொதுவான நிகழ்வு. வெற்றி பெறக்கூடிய கட்சிக்கு, குறிப்பாக ஆளும் கட்சிக்கு மாறுவது வழக்கம் என்பதால் இந்த நகர்வு இயல்பானது என அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அதேபோல் திமுகவில் இணைய உள்ள அந்த முக்கிய பிரமுகர் யார் என்பது குறித்து பல்வேறு யூகங்கள் நிலவி வருகின்றனர். அவர் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவர் என்று ஒரு சிலர் கூற, வேறு சிலரோ அவர் சென்னையை சேர்ந்தவர் என தெரிவிக்கின்றனர். அந்த பிரமுகர் மீது சில வழக்குகள் உள்ளதாகவும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததை அவர் விரும்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதுவே அவருடைய கட்சி மாற்றத்திற்கான முக்கிய காரணம் என்றும் ஒரு கருத்துக்கள் நிலவி வருகிறது. அதிலும் முக்கியமாக சுமார் 5000 ஆதரவாளர்களுடன் அவர் திமுகவில் இணைய உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கான இணைப்பு விழா விரைவில் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக சார்பில் நடைபெறவுள்ள தேர்தலில் போட்டியிட அவருக்கு வாய்ப்புகள் வழங்கப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய முக்கிய பிரமுகரின் கட்சி மாற்றம் அதிமுகவின் அடித்தளத்தை கணிசமாக பலவீனப்படுத்தும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். அவர் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவரா அல்லது சென்னையை சேர்ந்தவரா என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அது மட்டுமில்லாமல் ஒரு முக்கிய பிரமுகரின் விலகல் அதிமுகவின் ஆதரவாளர்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது அதிமுகவிற்கு ஒரு பின்னடைவாக கருதப்படலாம். தேர்தல் சமயங்களில் கட்சி உறுப்பினர்கள் மாறும் நிகழ்வுகள் கட்சிகளின் பலத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துவது வழக்கம். இந்த சூழ்நிலையில் அதிமுக வலுவான சவாலை எதிர்கொள்ளலாம். மேலும் அதிமுகவின் இந்த முக்கிய பிரமுகர் திமுகவில் இணையும் முடிவை எடுத்ததற்கான காரணங்கள் குறித்து பல யூகங்கள் கூறப்படுகின்றன.
கட்சியின் கொள்கைகள் மீதான அதிருப்தி, பாஜக கூட்டணிக்கான எதிர்ப்பு அல்லது எதிர்பார்த்த பதவி கிடைக்காத விரக்தி போன்றவை காரணமாக இருக்கலாம். அவர் மீதுள்ள வழக்குகள் காரணமாகவே கட்சி மாறுகிறார் என்றும் சிலர் கூறுகின்றனர். இந்த ஒட்டுமொத்த நிகழ்வும் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் விவாதத்தை கிளப்பி உள்ளது. இந்த நிலையில்தான் அன்வர் ராஜாவுக்கு அடுத்தபடியாக ஜெயக்குமார் திமுகவில் இணைவதாக பேச்சுக்கள் அடிபட்டு வந்தது. ஆனால் அது முழுக்க வதந்தி என்று நேற்று அவர் வெளிப்படையாகவே தெரிவித்ததன் அடிப்படையில் தற்போது விசாரித்த போதுதான் உண்மையான தகவல் கிடைத்துள்ளது. அதாவது எடப்பாடி மீது கடந்த சில மாதங்களாகவே கடும் அதிருப்தியில் இருந்துள்ளார் KP munusami. ஏனென்றால் எடப்பாடி அடிக்கடி SP Velumani, Thangamani, CV சண்முகத்திற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார். இதனால் கடும் கோபத்திலிருந்த KP munusami AIADMK கட்சியிலிருந்து விலகி விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் அவர் இணைய உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதற்காக ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.